பிரியாணி செஞ்சு தருவியா? ஸ்ரீதர் கேட்குறாம்மா. அம்மா அட உங்களை சொல்லலாம் அண்ணா. யோகா என்ன கதை, என்ன பிரின்சஸ்னா என்ன கதை கதைங்கிறாங்க, எனக்கு புரியல. ஆதிரா எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. எல்லோரும் நல்லா இருக்கும் ஆதிரா. நீ தான் லைவுக்கே வரல, எங்கே போயிட்ட இவ்வளோ நாளா காணாம போயிட்ட. சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க அஜ்மீர். நாங்கள் என்ன இல்லை கண்ணு, இனிமேல் தான் சாப்பிடணும் கண்ணு, லைவ் முடிச்சுட்டா போய் சாப்பிடணும். ஹாய் செல்லம் ரோஷினி சிஸ்டர். ஆதிராவுக்கு ஹாய் செல்லம் ரோஷினி சிஸ்டர் சொல்கிறாங்க. பிரின்சஸ் நான் ஆதிராவுக்கு பற்றியா ஹார்ட்டாக கேக்கு ரோஸு ஃப்ளவர்ஸு எல்லாம் கொடுக்குறாங்க பிரின்சஸ் அண்ணா. பாசமுள்ள அப்பா சப்பாத்தி சுட போகிறேன். நானும் எங்கள் வீட்லேயும் சப்பாத்தி தான் இன்றைக்கி சுட்டிருக்கேன். மட்டன் பிரியாணி தானே, விடுங்க பார்த்துக்கலாம். நானும் சப்பாத்தி தான் சுட்டு வச்சுருக்கேன் வீட்டில். நைட்டு டின்னர் சப்பாத்தி தக்காளி தொக்கு. அக்கா நம்ம ரோஷி வீட்டுக்கு போவோம் வா. அட பாவி பயிர பாவண்டா ரோஷினி, நம்ம நீ சாப்பிட்ற அளவுல சாப்பாடு அங்கே இருக்காதுடா. பாசமுள்ளப்பா அப்பா ஏனப்பா யாரெல்லாம் வர்றீங்க சப்பாத்தி சுட? சப்பாத்தி என்ன அடுத்த வீட்டில் சுட்டுட்டு வர்றதுக்கா? அடுத்த வீட்டில் போய் சுட்டுக்கிட்டு வர்றதுக்கா சப்பாத்தி? நீங்கள் தான் பிரின்சஸ் டென்ஷன் சொன்னா சொல்லணும். என்ன I am நீ ஸ்டடி, ஐ மீன் ஸ்டடியா? Okay okay okay. ஏனக்கா உங்கள் லைவ்ல லைஃப்லையா லைவ்லையா? ஓகே. நண்பர்கிட்ட கதைக்க கூடாதா? ஐயோ நீங்கள் பேசுங்க. நீங்கள் பிரின்சஸ் ஆனால் தெரிஞ்சவங்களான்னு கேட்டேன், நான் ஒரு ஒன்றுமே கேட்கல. பிரின்சஸ் ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களான்னு கேட்டேன். ஓகேவா? என்ன சாப்பாடு? சப்பாத்திப்பா. எங்கள் வீட்டில் சப்பாத்தி தக்காளி தொக்கு கண்ணு. நீங்கள் என்ன சாப்பாடு, என்ன சமைச்சாங்க அம்மா? ஹாய் பிரிட்டோ சேவியர் ப்ரோ, வாங்க வாங்க. ஹாய் வட்டமுக மளிகை, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. So mobile not used. ஓ ஓ சரிம்மா சரிம்மா சரி ஆதிரா. ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து, இல்லை ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. Sridhar mutton biryani, beef, chicken sixty five, ice cream, அண்டா அதாவது முட்டை, இதெல்லாம் வேணும் ரோஷினி, எனக்கும் என் அக்காவுக்கும். நீ போ சாப்பிட்றது, நீ என்னையும் கோத்து விட்டுட்டு இருக்கிற, பிச்சி போடுவேன் பிச்சி. வாப்பா யோகநாத் யோகா யோகந்தா யோகந்த், நான் தப்பா படிச்சுனா யோகந்த் யோகநாத்துங்கிற யோகந்த் யோகந்த் யோகா. பிரிடோ சேவியர் ப்ரோ, நான் பன்னிரெண்டாவது லைக் போட்டுவிட்டேன், நன்றி. Thank you thank you bro. Ajmer வெள்ளை சோறு சாம்பார், அப்படியா? Super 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 super. ஸ்ரீதருக்கு என்ன சிரிப்பு பாருங்க. இவனுக்கு என்னென்ன இது வேணுமோ சாப்பிட்றதுக்கு அதெல்லாம் என் பேரை சொல்லி கேட்டுட்டு இருக்கான் ரோஷினி கிட்ட.
ஹாய் சேவியர் சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. Yes sister, I also miss all. ஆமாம் ஆதிமா, நம்ம லைவ்ல வரவங்க எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டோம். நானும் லைவ் கொஞ்ச நாளாக வரலம்மா, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ரோஷினி, உங்களை ரெண்டு பேரையும் முதல் பந்தியில் ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பாடு போட சொல்கிறேன். அடி பாவி மகளே, ஏன் இப்படி? ஸ்ரீதர், நம்ம கண்டிப்பாக போகணும் ரோசி வீட்டுக்கு. ம் ஆ ஓகேடா ஓகேடா. நீங்கள் தான் லைவ் போடவில்லை. ஆமாம் சே பிரிட்டோ சேவியர் ப்ரோ, கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அதனால தான் லைவ் வர முடியல. ஓகேவா? இப்போ நான் த்ரீ டேஸாக லைவ் வந்துட்டே தான் இருக்கேன். நீங்கள் தான் லைவ் வரவே இல்லை. Seven o'clock seven thirty live வந்து எயிட் தேர்ட்டிக்குள்ளே லைவ் எயிட் தேர்ட்டி லைவ் முடிச்சிருவேன். ஓகேங்களா? ரோஷினி வாங்க வாங்க, கண்டிப்பாக வரோம்ப்பா. வாப்பா ஸ்ரீதர், நம்ம சாப்பிடலாம்ங்கிறாங்க. என்ன சாப்பிடலாம்ப்பா? அப்பா என்ன சாப்பிடலாம்? என்ன சாப்பாடு? அவன் கேட்குற சாப்பாடெல்லாம் வாங்கி தர சொல்கிறான். அவன் கேட்குற சாப்பாடெல்லாம் வாங்கி தர சொல்கிறான்ப்பா. பாசமுள்ள அப்பா, என்ன கதை? என்ன என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. இவங்க யாருன்னே தெரில. யோகந்த் யோகா. தங்கச்சி அதெல்லாம் முடியாது, உன் கையால் தான் செஞ்சு சாப்பாடு எல்லாம் தரணும் ரோசி. சரி விடு, உயிரோட இருந்தால் பஸ் ஏறி வந்துடுவோம். விடு விடு, ரோஷினியே வேற இதுதானே, நர்ஸு தானே, பார்த்துக்கோ ரோஷினி நம்மள. வணக்கம் அப்பா சொல்கிறாங்க ஸ்ரீதரு. ஹாய் நண்பா, இனிய இரவு வணக்கம் நண்பா சொல்கிறாங்க பிரிட்டோ சேவியர் அண்ணா. யோகா கதை என்னன்னா எப்படி இருக்கீங்கன்னு அர்த்தமா? எனக்கும் ஒன்றுமே புரியலை பிரின்சஸ் அண்ணா, எனக்கு ஒன்றுமே புரியல. ரொம்ப நேரமாக கேட்டுகிட்டே இருக்காரு, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியலை. சிரிப்பை பார்த்தீங்களா ஸ்ரீதருக்கு? ரெண்டு விக்கெட் அவுட்டா? என்ன ரோஷினி?